ஹாய், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கார உருண்டை. அதாவது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கார உருண்டை செய்கிறதுக்கு வந்து இந்த பச்சரிசியை வந்து ஒரு 2 மணிலேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு கப்பு பச்சரிசி தான் ஊற வச்சேன். எடுத்து அது கூடவே ஒரு தேங்காயில் அரை மூடி தேங்காவை மட்டும் நம்ம கட் பண்ணி இதோடையே சேர்த்து ரெண்டுத்தையும் அரைச்சிக்கலாம். இது கூட தண்ணி இப்போ சேர்த்துங்க. உப்புமே நான் இப்போ போட்டுட்டேன். இல்லை அரைச்சி முடிச்சிட்டது பிறகு உப்பு சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப மழை மழை மழைன்னு அரைக்காமல் கொஞ்சம் நொர நொர நொரன்னு அரைச்சா போதும். ரொம்ப மழை மழைன்னு இருந்தாலும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இந்த பதத்துக்கு கொஞ்சம் நொர நொரன்னு சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு அடிகனமான பாத்திரம், அதாவது ஒரு வாணல் கூட எடுத்துங்க. அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காய்ச்சதும் கடுகு, உளுத்தம்பயிறு, நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண காஞ்ச மிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கி விடுங்க. கடலப்பயிருமே போட்டுங்க. கடலப்பயிறு பிடிச்சவங்களுக்கு கூட கடலப்பயிருமே போட்டு செய்யும்போது நல்லாவே இருக்கும். பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் போடும்போது நல்லா அதோடைய வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். அரைச்சி வச்சிருந்த இந்த அரிசி மாவையும் இதோட கலந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி அளவுக்கு இதோட சேர்த்து அலசி இதில் ஊற்றிக்கலாம். அரைக்கும்போது வந்து ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் தண்ணி விட்டு அரைச்சது. இப்போ இதில் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்து இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கிண்டி விட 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 அந்த தண்ணியை அப்படியே நம்மளுக்கு கட்டியாக ஆகிட்டு இருக்கும். தண்ணியெல்லாம் இழுத்துட்டு கட்டியாக ஆகிடும். கையை விடாமல் நீங்கள் அதுக்கு கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிற மாதிரி ஆகிடும். இதை கிண்டி விட விட நல்லா கட்டியாக ஒரு பதத்துக்கு வந்துடும். நீங்கள் கையை வச்சு பார்க்கும்போதே நம்ம கையில் ஒட்டாமல் வரும். அதுதான் வந்து அதுக்கான பதம். நல்லா வாசனையாக கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரும். இந்த பதத்துக்கு வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அதை ஆற விடுங்க. ஆறட்டும், அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இந்த இட்லி தட்டில் நம்ம தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து எல்லா இடத்துலையுமே தடவி விட்டுக்கலாம். அடுத்தது இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது சூடு ஏறட்டுட்டு நம்ம அந்த ஆறின மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் சின்ன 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 உருண்டையாக பிடிச்சி அப்படியே வச்சுக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாதபடி மேக்ஸிமம் வைங்க. இது ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே போதும். ஏன்னா ஏற்கனவே ஒரு பாதி மாவு அளவுக்கு வெந்துடுது. 10 நிமிஷம் வந்தாலே சூப்பரான இந்த கார உருண்டை ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து கார சட்னி சேர்த்து சாப்பிட்றோன்னா இன்னுமே இதுக்கு கூட இன்னுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கார சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி கூட நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் எடுக்கிறீங்க அப்படின்ட்டுனா நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எண்ணெயாக எடுத்துங்க. நல்லா வாசனையாக இருக்கும். அந்த பெருங்காய பொடி வாசனை, காஞ்ச மிளகா ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை.